ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கஜகஸ்தான்ல 3500 ஆண்டுகள் பழமையான பெட்ரோகிளிப்ஸ் எனப்படும் பாறை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 100 பெட்ரோகிளிப்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என செய்திகள் சொல்லுது. இந்த பெட்ரோகிளிப்ஸ் என்பது பாறையில மனித உருவங்களை, விலங்குகளின் உருவங்களை செதுக்கி வைத்திருப்பாங்க. இது தென்கிழக்கு கஜகஸ்தான்ல அமைந்திருக்கக்கூடிய ஜாம்பில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பாறை ஓவியங்கள் 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளவையாக இருந்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த பாறை ஓவியங்களை விலங்குகள் மற்றும் மனிதர்களை வரைந்து வைத்திருக்காங்க. இதுல இரட்டை திமில் கொண்ட ஒட்டகங்கள், அர்கலி, இது ஒரு வகை காட்டு செம்மறி, அதுக்கப்புறமா மக்கள் வேட்டையாடக்கூடிய சித்தரிப்புகளும் வரையப்பட்டிருக்கு. இது 66 அடியிலிருந்து 82 அடி நீளமும் 5 அடியிலிருந்து 6.6 அடி அகலமும் கொண்ட பகுதியில பாறைகள்ல வரையப்பட்டிருக்கு. இந்த இடம் ஏற்கனவே விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் ஆனால் அதற்கான அறிக்கை வெளியிடப்படவில்லை எனவும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில சமயங்கள்ல இப்படி முன்னதாக அந்த இடத்தை கண்டுபிடித்தாலும் அதை முறையா பதிவு செய்து வெளியிடும் வரைக்கும் அந்த இடத்தை ரகசியமா வைத்திருக்க விரும்புவாங்களாம். ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் முறையாக ஆய்வு செய்யும் முன்னரே வெளியில் தெரிந்தால் பிற நபர்களால் அழிக்கப்படுவதும் அதிக அளவு அதை பார்க்க செல்லும் பொழுது அதற்கு சேதம் ஏற்படுவதும் நடக்கும் என்பதால் இதை முன்கூட்டியே சொல்ல மாட்டார்களாம். இந்த பாறை ஓவியங்களை பற்றிய விரிவான தகவல்களை விரைவில் வெளியிடப் போவதாகவும் சொல்லியிருக்காங்க.